அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி இதே இடத்துல நின்றுட்டு ஒரு கதறு கதர்ன்னு நான் கன்னிமாடம் படம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கன்னிமாடத்தை கரை சேர்த்து இன்னைக்கு இங்கே நிற்க வச்சது நீங்கள் தான் உங்களுக்கு முதல்ல என்னுடைய சிரம்தான் இந்த நன்றிகள் அடுத்தது இப்போ சார் அவரும் வந்திருக்கேன் நிறைய பேர் படம் பார்த்துட்டு போகும்போது சொன்னீங்க அடுத்த படம் நிச்சயமாக நல்ல படமாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன் நல்லா ஒர்க் அவுட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நன்றி வந்து ரொம்ப எமோஷ்னலாக சொல்ல வேண்டிய ஒரு டைம் இது ஆனால் விஜய் சேதுபதி சார் பயங்கரமாக திட்டுவார் என்ன அதை சொல்லிடுற முன்னாடி ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் அந்த மாதிரி அப்படியே ஆர்டராக சொல்லி சொல்லிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி சார் கனிமாடம் பண்ணும்போது சாரை பார்க்க போயிருந்தேன் அப்போது விக்னேஷ்கன் சார் அவர் பேசிட்டு தான் உங்களுக்கு தள்ளி நின்னேன் அப்போ அந்த அந்த இடத்துல இருந்து சார் திரும்பி பார்த்தா நான் அங்கே நிற்கிறேன் தப்ப தப்புன்னு ஓடி வந்தார் ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கே உங்கள பக்கம் தான் வந்து அங்கே வர வேண்டியது தானே என்ன இல்லை இல்லை நீங்கள் என்ன விஷயம்னு கேட்டால் மாதிரி கன்னிமாடம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் ஆடியோ ரிலீஸ் நீங்கள் வரணும் அதுக்கு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப்ஸர் நான் வந்துடுறேன் நீங்கள் போங்க என்ன டேட்டு டேட் இருக்கா வந்துடுறேன் வந்தார் அவ்வளோ பிஸியாக இருந்தவர் எனக்கு மொத்தமே கொடுத்தது மூணு செகண்ட் தான் டைம் கொடுத்தார் வரேன் வரேன் இன்னைக்கு போங்க நீங்கள் போ நிற்காதீங்க அதாவது நான் நிற்கிறது கூட அவரால் அக்செப்ட் பண்ண முடியல அப்புறம் இப்போ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க நான் நேற்று நைட்டை தான் கூப்பிட்டேன் ஏன்னா மூணு நிமிஷத்தில் தான் வந்தாரேங்கிறாரு நடுவில் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது அதனால் நேற்று தான் போய் கூப்பிட்டேன் கூப்பிட்டப்போ நான் போய் ஒரு மாதிரி ரொம்ப எஸ்டேட்டாக உட்காந்துருந்தேன் என்ன என்னன்னு திரும்ப திரும்ப கேட்டார் இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் வச்சுருக்கேன் சார் என்னைக்கு நாளைக்கு நாளைக்கா நாளைக்கு சார் அப்படின்னு நான் ஒரு போச கேட்டு நானோ இல்லை இவரோ அவரோ அவர் யாருக்கிட்ட போய் நம்ம அப்படி சொன்னாலும் ஒரு நிமிஷம் அந்த மூளை என்ன சொல்லணும்னா நீ என்ன பெரிய நாளைக்கு ஆடியோ வழி சொல்லிட்டு என்ன கூப்பிட்ற உனக்கு என்ன திமுறான்னு வராத மனிதனே இருக்க மாட்டான் ஒரே ஒருத்தர் இருக்கான் போல இருக்கு பேர் விஜய் சேதுபதி அப்படியே எனக்கு அதை சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறது கூட மேட்டர் இல்லை மேக்கப் போட்டு இருக்காரு அப்போ அந்த ஹேருக்கு ஒரு க்ளோஸ் பண்ணியிருப்பான் கை எடுக்க முடியாது அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கையை வெளியே எடுத்து கொடுத்தாரு அந்த அந்த கையில் ஒரு பெரிய இறுக்கம் இருந்தது நான் சாரி சார் அந்த அந்த சமயத்தை ரொம்ப அழுகை வந்து வெளியே வந்து ஓடிட்டேன் நான் ஓடிட்டு திரும்ப போயிட்டு வரேன்னு சொல்ல வரும்போது அவர் அது அது இன்னொரு தடவை இறுக்கி கைப்பிடிச்சு ஆன் டைம் இருப்பேன்னாரு நான் இங்கே ஒம்பது இருபத்தஞ்சுக்கு வந்தேன் சார் ஒன்பது மணிக்கே வந்துட்டாரு ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து இனிமே நன்றி அந்த மாதிரி எல்லாம் என்னால் சொல்ல முடியாது அதுக்கு வேற ஏதாவது வார்த்தை இருந்தது நான் கண்டுபிடிச்சேன்னு அவங்களை சந்திச்சு சொல்றேன் சார் நிச்சயமா இல்லை சார் அடுத்தபடியாக என்னுடைய சகோதரர் நட்டி அவர்கள் இப்போது இன்னை இன்னைக்கு இருக்கிற பயங்கர குரோத்தில் நட்டி சாருடைய வளர்ச்சி ரொம்ப ஆரோக்கியமான வளர்ச்சி அதாவது நல்ல நடிகராக வளருவது ரொம்ப பிரமாதமான நடிகராக பிரமி பிரமிபூட்டிகிட்டே இருக்கிறாரு நான் கர்ணன் படம் பார்த்துட்டு ஒன்றரை மணி நேரம் பேசினேன் இது யாராலையும் பண்ண முடியாது சார் என்ன சார் பாடி லாங்குவேஜ்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு நட்பில் இருந்தோம் அவர்கிட்டையும் நான் நேற்று தான் போய் கேட்டேன் சார் ஆடியோ ரிலீஸ்க்கு வரணும்னு அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னாரு நான் ஆஃப் ஆயிட்டேன் அதுக்காக வரலன்னுலாம் சொல்ல ஆன் டைம் இருப்பேன் அவரும் ஒன்பது மணிக்கு வந்துட்டாரு அது இல்லாம அம்மா கிரியேசன் சிவா சார் இவங்களெல்லாம் கூட அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ள கூப்பிட்டேன் அவர் நைட்டு ஒன்பதரை மணிக்கு தான் கூப்பிட்டேன் நைன் தேர்ட்டி கூப்பிட்டேன் கூப்பிட்டு சாரி சொன்னேன் எதுக்கு சாரி நீ வந்து நல்ல விஷயத்துக்கு கூப்பிடுற நல்ல விஷயத்துக்கு அடுத்த செகண்ட் வந்து நான் நிக்கணும்டான்னு சொல்லி இங்க வந்து நிக்கிற திரு ராம கிருஷன் சிவா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி இந்த சார் என்கின்ற தலைப்பு அவருடையது அவர் இல்லையெனில் இங்கே சார் கிடையாது நான் இதற்கு முன்ப மாப்போசின்னு ஒரு தலைப்பு வச்சிருந்தேன் அந்த குடும்பத்தார் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அவங்க கிட்ட போய் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப நல்ல திரைப்படம் ஒரு ஆசிரியர் பற்றிய திரைப்படம் மாப்போசி என்ற அவருடைய பேருக்கு வந்து களங்கம் இல்லாத திரைப்படம் சொன்னமோ அவங்க ஒத்துக்கல அந்த சூழலில் நடுவில் இருந்து இதை பஞ்சாயத்து பண்ணி எனக்கு நடுநிலையாக இருந்த நடிகர் சிவகுமார் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவர் தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாரு அதுக்கப்புறம் இந்த சார்னு தலைப்பு கிடைச்ச உடனே சிவா சாருக்கு ஃபோன் பண்ணேன் என்ன பண்ணணும்னு கேட்டாரு சார் பெரிய பெயினா இருக்கு ஒரு பெரிய தலைப்பை கொண்டு போய் ஒரு வருஷம் சேர்த்துட்டு மாற்றும் போது என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரில எளிதான ஒரு தலைப்பாக சார் கிடச்சிருக்கு ஆனால் அது எடுக்க முடியாது ஏன்னா அப்போதான் பிடி சார்லாம் வந்திருக்கு உனக்கேண்டா நான் பண்ணித்தரேடான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரத்திற்குள் எல்லார்கிட்டையும் என்ஓசி வாங்கி நான் போவே இல்லை அவர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பையன் அனுப்பி யார் யாருக்கிட்ட எல்லாம் சார் இருந்ததோ எத்தனை பேர் வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல எல்லார்கிட்டையும் என்ஓசி வாங்கி நாலு மணிக்கு எனக்கு பண்ணாரு வந்து வாங்கிட்டு அப்படின்னாரு ரொம்ப நன்றி சார் தனஞ்சயன் சார் இந்த திரைப்படத்தோட கிளிப்பிங்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இந்த திரைப்படம் நல்ல திரைப்படம்னு இண்டஸ்ட்ரி பேசிக்கிட்டு இருக்குன்னா அது காரணம் தனஞ்செயன் சார் தான் மவுத் டாக் மவுத் டாக்னு சொல்லுவாங்கல்ல உண்மையிலேயே இங்க ஓடி அத்தனை திரைப்படங்களுடைய மவுத்தும் தனஞ்செயன் சார் தான் அவர் தான் முத முதலா படம் பார்ப்பாரு அவர் தான் முத முதலா சொல்லுவார் வெளியில இப்ப தனஞ்செயன் சார் சொன்னால் அந்த படம் நல்லா இருக்குங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எழுதப்படாத விதி அவர் தான் போய் ஒவ்வொரு இடத்துலயும் இந்த நல்ல படம் நல்ல படம்னு சொல்லி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கான காரணம் தனஞ்செயன் சார் மிக்க நன்றி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் சீஃப் கஸ்ட் சித்தார்த்து வந்து நான் கூப்பிடல ஆனா பிரிவியூக்கும் சரி எல்லாத்துக்கும் வந்து சித்தார்த்து நிக்கிறாரு ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது இந்த படத்தினுடைய முதல் மியூசிக் டேக்டர் சித்தார்த்த தான் ஆமாம் சித்தார்த்த போய் கதை சொன்னேன் கதை சொல்லிட்டு ரெண்டு மூணு டியூன்ஸ் கேட்டேன் எல்லாம் போட்டுகிட்டே இருந்தார் போட்டே இருந்தோன்னே சித்தார்த்தனை ஒன்று பண்ணட்டா அப்படின்னு என்ன உங்கள் இசை ரொம்ப நல்லா இருக்கு நம்ம அடுத்த படம் பண்ணுவோம் அப்படின்னு குழந்தை அண்ணா எல்லாம் பண்ணிக்கங்கண்ணே தாராளமாக பண்ணுங்கண்ணே ஆனால் இந்த படம் பெருசாக வருவேன் அப்படின்னாரு அப்படிப்பட்டவர் பிரிவியூவில் பார்த்தா ஃபர்ஸ்ட்ல நடிக்கிறார் நாகு கூப்பில் ஆடியோ ரிலீஸ் தான் நாக எப்படி அந்த மனசு இருக்கும்னு தெரியல குழந்தை மாதிரி இருக்காருன்னு நினைச்சேன் குழந்தை மனசோடைய இன்னும் இருக்கிற சித்தார்த்தவர்களுக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி விவேகா சார் வந்து இந்த திரைப்படத்தில் எல்லா பாடலும் எழுதிருக்கிறாரு என்னுடைய முதல் படத்துலையும் அவர் தான் எழுதினாரு இடையில வந்து அவர் பிஸியா இருக்கிற போது ரெண்டு பாட்டு எழுதணும் அது நானே எழுதிட்டேன் வேற வழி இல்லாமல் இப்போ இந்த முறையை நான் எழுதி திட்டுவாங்க நான் விரும்பலை அப்போ ரெண்டு பாடல் பேலன்ஸ் இருந்தது பர்டிகுலராக படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோம் பாடலை வந்து ரெண்டு மூணு பேர் எழுதினாங்க அது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்புறம் கடைசியாக எனக்கு அருண்ராஜ் காமராஜானோடய அருமதி சகோதரர் அவர் எழுதி கொடுத்தாரு அந்த பாடல் பிரமாதமாக இருந்துச்சு பட் இருந்தாலும் கூட நான் அருண்ராஜ் வந்து பயங்கர பிஸியாக இருந்தார் அதில் நிறைய கரெக்ஷன் பண்ண வேண்டியிருந்தது என்னால் பண்ண முடியல அப்போது ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப டைட்டாக இருந்தது அப்போது நான் போய் விவேகா சார்ட்ட சொன்னேன் இந்த மாதிரி சார் அந்த பாடல் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு ஹம்மிங் போட்டோன்னே அண்ணன் இதை படிச்சுக்கிறோம்னு ஆரம்பிப்போம்னே அப்படின்னாரு அப்படின்ட்டு பட்டுன்னு அடித்தது செமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அந்த படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோங்கிற சாங்கை காலையில் சொன்னேன் சாயந்தரம் அனுப்பிச்சு விட்டாரு அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி ஷூட் பண்ணது தான் அந்த பாடல் அதே நேரத்தில் இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு விவேகா சார் வந்து உட்கார்றதுக்கு நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருந்தால் கூட அதை நான் நேற்று இரவு கூப்பிட்டு நீங்கள் வந்தே ஆகணும் இந்த மேடையில் அவர் சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது என்னை பற்றி நீங்க நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் விமல் சார் நான் ஆக்சுவலி இதில் ரெண்டு பேர் பற்றி பேசணும் வெட்டிமரன் சார் பற்றியும் ராகுல் பற்றியும் பேசணும் அதை நான் கடைசியாக சொல்லிடுறேன் விமல் சார் நான் போய் கிட்ட போய் கதை சொல்லும்போது விமல் சார்ட்ட கதை சொல்லியிருக்கேன் அஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் சிராஜ் சார்ட்ட கதை சொல்லி முடித்தோன்னே சொன்னாங்க அண்ணா இந்த படத்தை நம்ம பண்ணுவோம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விமல் டேட் வாங்க முடியுமா அப்படின்னாரு அப்போ தான் போய் பேசிட்டு யாரும் அவர்கிட்ட எல்லா சொல்லலை சொல்ல அப்படியா பேசி பார்ப்போமே அப்படின்னு அப்புறம் அவரையும் கூட்டி வீட்டுக்கு போனேன் நானும் என்ன வழக்கம் வழக்கு மாமா மாப்பிள்ளை மாதிரி சொல்லிடுவேன் ஆமாம் ஆமா அப்படின்னாரு ஆமா அந்த மாதிரி ஒரு கதை இருக்குது பண்ணுவோம் ஆமா அப்படின்னாரு அப்புறம் அந்த கதை தான் என்ன பண்ணிடுவோம் என்ன பண்ணிடுவோம் மாப்பிள்ளை பண்ணிடுவோம் ஆமா அப்படின்னாரு டேட்டு கேட்டேன் எல்லாத்தையுமே பட்டு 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 முடிச்சு கொடுத்தாரு முடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு கதாநாயகன் இவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரில ஏன்னா அன்னைக்கு ஷூட்டிங் இல்லாத நாள் கூட காலையில் வந்து உட்காந்துருவார் அவ்வளோ தூரம் நம்ம இந்த படத்தை டெடிக்கேட்டாக பண்ணி கொடுத்தாரு வெளியில் வந்து அவரை பற்றி ஒரு பொருள் இருந்தது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி இருப்பார் எப்படி இருப்பார்னு சொல்லி நான் சத்தியம் பண்ணி இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கதாநாயகன் கிடைப்பது நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி ஏதாவது வெளியில் பொருள் இருந்தால் அந்த பொருளைக்கு நான் இன்று முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அது தவறு ஒரு திரைப்படத்தை முடிச்சு கொடுத்துட்டு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா உட்காந்துருந்து இருந்துச்சு போனார் ஏன்னு கேட்டேன் திடீர்னு தான் எடிட் பண்ணி பார்த்து ரெண்டு ஷாட் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னாரு சரி இருங்க என்ன இருந்து ரெண்டு நாள் முடிச்சு பேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் போனார் அதற்கு பிறகு பேட்ச் ஒர்க்குங்கிற பேரில் ஒரு கதாநாயகனை நான் தொந்தரவு பண்ண மாதிரி வேறு யாரும் பண்ணி இருக்க முடியாது எல்லாத்தையும் வந்து பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த நேரத்தில் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சரவணன் சார் சாதாரணமாக சொல்லிட்டாங்க சரவணன் சார்ட்ட போய் கதை சொன்னேன் கதை சொல்லும்போது மேடம் சொன்ன சொன்ன இது உண்மைதான் அது ரொம்ப நேரம் நேரம் ஓர நின்றுட்டே இருந்தாங்க அப்போவே சொல்லிட்டா நான் பண்ணுறேன்ப்பா ஆனால் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கா ஈஸியாக பண்ணலாம் சார் ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுத்தாரு அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப டெடிக்கேட்டாக ஃபுல்லாக எல்லாம் இருந்து பண்ணி கொடுத்தாரு ஸோ நன்றி சரவணன் சார் அடுத்தது கதாநாயகி நாங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகிற போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட வேண்டிய ஒரு சூழல் என்ன காரணம்னா வேறு வேற ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இப்போ திரும்ப இன்னொரு ஹீரோயினை போய் தேடி அவங்க எப்படி நடிப்பாங்க அப்படிலாம் பார்த்தா அது ரொம்ப டைம் எடுக்கும் போய் இறங்கிட்டோம் வேறு ஸ்பாட்டில் நாங்கள் புக் பண்ணியிருந்த பொண்ணு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் நடக்க முடியாமல் போயிடுச்சு அப்போ அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டோம் எந்த விதமான மறுப்புமே சொல்லாமல் வந்த சாயா அவங்க அம்மா எல்லாருக்குமே நன்றி அதுக்கப்புறம் இதில் நடித்த விஜயமுருகன் சார் சரண சக்தி அப்புறம் நடிகர் ஸ்ரீராம் சந்திரகுமார் சார் எலிசபெத் மேடம் பிரணா ஆத்தங்குடி இளையராஜா பற்றி சொல்லணும் இளையராஜா ரொம்ப வருஷம் மிகப்பெரிய சிங்கர் இன்றைக்கி யூடியூப்பில் எங்கேயோ இருக்கார் நான் போய் கேட்டோடனே வந்து ஸ்டுடியோவில் சித்துக்குமாருக்கு நன்றி சொல்லணும் இந்த நேரத்தில் என்னென்னா டியூனு சித்து போட்டார் ஆனால் அந்த பையன் டெவலப் பண்ணால் அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் லண்டன் லண்டனில் எங்கேயோ இருந்துட்டு அங்கேயிருந்து பாட்டு எழுதுறாங்க ஒரே நாளில் முடிஞ்சிருச்சு அந்த புட்ட வச்ச புடவக்காரி ஆனால் எவ்வளோ நல்ல மனசு இருந்தால் சித்து இல்லை அண்ணே அதுக்கு தனி காடு போடுங்க இசை பாடல்கள் எழுத்து இளையராஜான்னு போடுங்க என் பெயர் போடாதீங்க அப்படின்னு சொல்லி சித்து சொன்னதுனால காடே தனியாக போட்டிருக்கோம் இளையராஜாவுக்கு சித்துவுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே சரவன் சார் ரெண்டு சரவணன் சார் ப்ரொடியூசர்ஸ் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க விஜயமுருகன் சார் வந்து அவர் கொடுக்க முடியாத டேட்டை எனக்காக கொடுத்து நடித்து கொடுத்ததுக்கு நன்றி சரணசக்தி வந்திருந்தாரு மேலவங்க சரவணசக்தி அவர்கள் என்னுடைய மைத்துனர் அவர் எனக்கு நடித்து கொடுத்ததற்கு நன்றி ஆர்ட் டைரக்டர் இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்து வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியமான ஆர்ட் டைரக்டர் எனக்கு அந்த பையன் திட்டு வாங்கின மாதிரி அவங்க அப்பா அம்மாட்டை கூட வாங்கியிருக்க மாட்டான் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல இருந்து இந்த படத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்த பாரதிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் கேமராமேன் இனியன் அவர்கள் வந்திருக்காரா இல்லையான்னு தெரில இனியன் இல்லைன்னா ஓகே அதே மாதிரி எடிட்டர் ஸ்ரீஜித் ரொம்ப பிரமாதமாக எனக்கு பண்ணி கொடுத்தாரு அதுக்கப்புறம் என்னுடைய த தம்பி ஸ்ரீராம் என்னுடைய முதல் பட கதாநாயகன் இந்த படத்தில் அஸ்டண்ட் அவுட் பண்ணுறேன்னு வந்து உட்காந்துட்டான் டேய் உனக்கு லைஃப் இருக்குது இந்த வேலையை பண்ணாதேன்னு சொல்லி சொன்னேன் இல்லை இல்லை நான் வந்து உட்காரணுன்ட்டு உட்கா வந்து ஃபுல் படம் உட்காந்தான் அப்படி நீ நடிக்கிறியான்னு கேட்டேன் ஒரு ஷார்ட் நாள் நடிக்கிறேன்னா அதனால ஒரு சின்ன கேரக்டர் ஒரு கதாநாயகன் என் கூடவே படம் இருந்து முடித்து எடிட்டிங்ல இருந்து சவுண்ட்ல இருந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டாந்து தண்ணி பார்த்து ஸ்ரீராமுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அது இல்லைன்னா அந்த ஸ்ரீராம் இல்லைன்னா என்னோட முதல் படமே கிடச்சிருக்காது நீங்கள் எல்லாரும் அவரோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் புரட்சி இயக்குனர் என்னுடைய குரு திரு வெற்றிமாறன் அவர்களை வருக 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 நல்ல பல பலத்த கரகோசத்தோடு வருக வருக என்று வரவேற்கிறேன் எல்லாரும் மன்னிக்கணும் லேட் ஆயிடுச்சு ஷூட்டிங் முடிச்சுட்டு நேற்று காலையில் செங்கல்பட்டு கிளம்பி வந்தால் லேட் ஆயிடுச்சு சாரி வேற யார் பேரும் விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க அடுத்து நான் குறிப்பா நான் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சித்துக்குமார் மியூசிக் டைரக்டர் இந்த இசை இந்த இந்த விழாவினுடைய கதாநாயகன் வச்சுக்கோங்க அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு தமிழ் சினிமாவை போகிற ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் அப்டேட்டட் அப்டேட்டட் ரொம்ப ஆனால் நிறைய இளையராஜா சாரும் இன்னும் சொல்ல போனா எம் எஸ் விஸ்வநாதன் சாரும் மிக்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பையன் கையில ஃபுல்லா ஏஆர் ரகுமான் டோட்டலாக வேறயா இருக்கான் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் நம்ம நைன்டி கெட் இல்லையா எனக்கு கொஞ்சம் நேரம் இசையை பிடிப்பதற்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது அப்புறம் ஒரு வழியாக தேடி அடித்து பிடிச்சி தான் இந்த இசையை கொண்டு வந்தோம் மிகப்பெரிய இசையமைப்பாளர் வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் இசையமைப்புக்கு உங்களுக்கு பெரிய பேர் கொடுக்கும் எனக்காக ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அடுத்து நான் என் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் அடுத்தது இந்த படம் எல்லாம் முடிச்சுட்டு ரிலீஸுன்னு வந்துடுச்சு ரிலீஸ்ன்னு வரும்பொழுது என்னுடைய அருமை சகோதரர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்களுக்கு படம் காமிச்சோம் படம் காமித்த உடனே அவர் சொன்னார் மீ பேசலாமா பேசலாமா ரெடி ரெடி உங்களுக்குள்ள பேசிக்கிங்க பிளீஸ் அப்போ ராகுல் சார் வந்து படம் பார்த்துட்டு வெளியே வந்தாங்க வெளியே வந்துட்டு ஒரு ஒரு வந்து கட்டி பிடிச்சாரு கட்டி பிடிச்சிட்டு என்ன பேசவே உடல அவரு அவரே தான் பேசினாரு ஆனா இந்த திரைப்படத்தை நான் வெளியிடுகிறேன் அப்படின்னாரு அப்ப நான் கேட்டேன் கோட்டு விஜய் எத்தனை கோடி திரைப்படம் அடுத்து ஒரு சின்ன படமானார் நல்ல படம் அப்படின்னாரு எனக்கு கண்ணா கலையிடுச்சு இந்த திரைப்படத்தை நான் தான் பண்ணுவேன் பெரிய ரிலீஸாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன திரு ராகுல் அவர்களுக்கும் ரோமியோ பிக்சர்ஸ் ஊழியர்களும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் கடைசி நன்றி நான் சாருக்கு இதை நியூஸாக தான் கொண்டே கொடுக்கணும்னு நினச்சேன் சாருக்கு என்னுடைய மனசு தெரியும் கரெக்டாக வந்துடுவார் நான் சாரை பற்றி கடைசியாக பேசுகிற நேரத்துக்கு சார் வந்துட்டாங்க நான் முதல் படம் எனக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடைக்காதுக்கான காரணத்தை வெற்றி சார்கிட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசையோடு இருந்தேன் அப்படி இப்படின்னு பிடிச்சி சாரை பிடிச்சிட்டேன் எனக்கும் சாருக்கும் அப்போ பழக்கமே கிடையாது ஒரு ஸ்டுடியோவில் இருந்தாங்க நைட் லெவன் தேர்ட்டி சாரை போய் பார்த்தேன் ஒரு மிகப்பெரிய அன்போடையும் மரியாதையும் உட்கார வச்சுட்டு என்னென்னு கேட்டாங்க ஒரு படம் பண்ணியிருக்கிறேன் சார் மாரி கனிம கன்னிமடம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க அது போய் சேராதுக்கான காரணங்களை சொல்லிட்டு இதை போய் சேர்க்கணும் சார் உங்கள் ஒரு பேர் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு அது என்ன அங்கே பேர் நானே வரேன் படத்தை காட்டுங்கன்னாரு ஆனால் அது என்னுடைய திரைப்படமாக இருக்கணும் அது என் சாயல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னா நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் திரைப்படத்தை கொடுத்தேன் படம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு ஏன்னா குழந்தையிலேருந்து நமக்கு நிறைய பேரை பார்த்து கைகால் உதறி இருக்கு நான் முதல் முறையாக வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கைகால் உதறினது சார் படம் பார்த்துட்டேன் வான்னு சொன்னப்போ ஒரு நடுக்கத்தோடையே போனேன் சார் ஏற்ற மாதிரி உட்காந்துருந்தாங்க லேப்டாப் அதுவும் பார்வை எம்எல்ஏல வாங்கன்ட்டு லேப்டாப்பில் இருந்துச்சு பார்வை அவர் அதில் தான் படம் பார்த்துருந்தாரு இப்போது சார் என்ன சொல்லணும்னு நினச்சாரு அப்படின்னு நான் ஏன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னா வாங்க போஸ் நீங்கள் நல்ல ஆக்டர் நடிச்சுட்டு போயிருக்கலாமே எதுக்கு உங்களுக்கு இந்த டைரக்ஷன்லாம் சத்தியமா சத்தியமாக எதிர்பார்த்தேன் இதை சொல்லியிருந்தாருன்னா அத்தோட டைரக்ஷனுக்கு ஒரு முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம் இந்த மனநிலையோட தான் போனேன் போய் ஏற்ற மாதிரி உட்கார்ந்தேன் உட்கார்ந்தோட ஒரு பெரிய மௌனம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்பதான் மொத்த ப்ரெஷரும் எனக்கு குறைஞ்சது அதுக்கப்புறம் அப்படி ரிலாக்ஸ் ஆனேன் அப்புறம் இந்த இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர் சொன்னாரு ஜோசியக்காரரு பின்னாடி நடக்க போற விஷயத்தான் சொல்லுவாங்கன்னு சொல்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீ வெளியே எடுத்திருக்கேங்கிறத என்கிட்ட கேட்டார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த காட்சி இருக்கணும் இது எங்க செகண்ட் ஹாஃப்ல ஏன் செகண்ட் ஹாஃபில் வச்சுருங்க ஃப்ரெண்டில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நீங்கள் இல்லை டூடி அந்த டூடி வந்து படத்துடைய முதல் பகுதியாக வச்சுருந்தேன் ஏன் டூடி பண்ணீங்கன்னு கேட்டாங்க இல்லை கதை ஏன் கதை சொல்லணும் அதில் ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்குது அதே நீங்கள் முன்னாடியே உடைக்கிறீங்க அதை எடுங்க அப்படின்னாரு அதை வெளியே எடுத்துட்டேன் இந்த முப்பத்தஞ்சாவது சீன் ஒன்று இருக்குமே அது எங்கேன்னு கேட்டார் நான் தரத்தரன் முடித்த எடுக்கலை சார் அப்படின்னா ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டார் இல்லை சார் கொஞ்சம் காம்பினே என்ன காம்பினேஷன் செட் ஆகலை அது வச்சா தான் படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னாரு விமல் சார் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார் விஜயமுருகன் சார் ஒரு இடத்துல இருந்தார் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த நேரத்தில் ஜனா அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் சார்க்க என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவங்க அவங்க எலில் சார்கைய நன்றி அவங்க ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு போய் விஷயத்த சொன்னேன் அவர் கேமராவை கொடுத்துட்டார் எலில் சார் எப்பா இது போய் ஷூட் பண்ணிக்கையா அப்படின்ட்டார் செல்வா சார் கேமராமேன் அவர் உங்கள் படத்தோட மூடு என்னென்னு கேட்டார் சொன்னேன் நீங்கள் ஒரு டைலாக் பார்த்தீங்கல்ல பள்ளிக்கூடத்தை பற்றி பேசி பெண்கள் கல்வி கற்க ஒரு சீனு அந்த சீன் இப்போ எடுத்தது அது வெற்றி சார் சொல்லி நான் எடுத்தது அந்த அந்த வசனம் சுகுனா தேவாகரன் சார் அவர் எழுதின வசனத்தை நான் வெற்றி சார் காமிச்சேன் அவங்க படிச்சுட்டு அதில் ரெண்டு கரெக்ஷன் சொன்னார் அப்படி எழுதப்பட்டது தான் அந்த வசனம் படத்தில் அந்த அந்த டயலாக் வரும்போது கிளாப்ஸ் இருக்குது அதுக்கு வந்து இந்த நேரத்துல எல்லாருக்குமே நன்றி அப்படிதான் அந்த கட்சியை சேர்த்தோம் சார் சொல்லி தான் சேர்த்தோம் அப்புறம் முழுமையானதற்கு பிறகு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என் பேர் போட்டுக்கோங்க அப்படின்னாரு நான் உண்மையிலே பிறந்ததற்கான அடையாளம் இயக்கத்திற்கு வந்ததற்கான அடையாளம் நான் ஒரு மனிதனாக நல்ல நெஞ்சு நிமித்தி நான் இன்னைக்கு நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் வெற்றிமாறன் சார் தான் என் வாழ்நாள்ல நான் ரெண்டு பேரை எப்பவுமே மறக்கக்கூடாதுன்னா வெற்றிமாறன் சாரும் விஜயசேதுபதி சாரும் மறக்கக்கூடாது இல்லை அது நினைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி இந்த திரைப்படத்தை கொடுத்த சிராஜ் அவர்களுக்கும் நிலோஃபர் சிராஜ் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்துடைய தயார் கண்ணன் அவர்கள் ரொம்ப நன்றி அசன் டேரக்டர்ஸ் பரப்படன் மேல வந்திருக்கிற ஒரு ஒரு செகண்ட் தான் டைம் டக்னாக வந்துருப்பாங்க கரெக்டன் வாங்க மதன் திரு பிரேம் அன்பு Maybe